அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தி தெய்வ கடஞ்சிக திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. விநாயகா சரணம் சரணம் கணநாதன். எல்லாம் வல்ல தேனம்பாக்கத்திலே வினை தீர்க்கும் விநாயகராக தேங்காவை வைத்து நாங்கள் வழிபடுகின்ற போது நினைத்த காரியங்களை கைகூடி பெரியவர் சொன்ன அந்த அற்புதமான உலகத்தின் பரம்பொருளாகிய எங்களுடைய பரம்பொருள் விநாயகப் பெருமானுடைய பாதத்தை சிக்கன பற்றி இன்றைய காஞ்சி மகான் தொடருக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, பொதுவாகவே ராமாயணம் படிப்பவர்களுக்கு தெரியும் உலகத்தில் மகோ உன்னதமானது ராமநாமம். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த ராமநாமத்திற்கே உயிர் கொடுத்தது யார் என்று சொன்னால் சொல்லின் செல்வர் ஆஞ்சநேயர். சீதை இருக்கும் இடத்தை ராமனிடத்தில் சொல்லி சீதையினுடைய அன்பை பண்பை பாசத்தை பெற்ற லக்ஷ்மணன் மூச்சர்பட்டு கிடந்தபோது சஞ்சீவி மலையை கொடுத்து மருந்தை தந்து உயிர்ப்பித்து தந்து தன் உடம்பில் அன்பை சரிபாதி பெற்றுக்கொண்ட பரதாழ்வார் தீக்குழிக்குள் இறங்குகின்ற போது கரம் பற்றி அவர் பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் இருக்கின்றார், கோதண்டராமன் சாப்பாட்டு ராமனாய் உறங்குவதால் வந்து விடுவார் என்று அக்னி கனலுக்குள் இறங்குவதை தடுத்து நிறுத்தி லக்ஷ்மணனை காத்து பரதனை காத்து சீத்தை இருக்கும் இடத்தை சொல்லி ராமநாமத்தை இந்த மண்ணில் காத்தவர் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருக்கு பிடித்து நாமெல்லாம் அனுபவிக்கக்கூடியது வெற்றிலை மாலை. இந்த செய்தி அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நம்ம நேரா kanchi மடத்துக்குள்ள போறோம். இப்ப நான் சொன்ன செய்திய ஒரு செய்தியோட கனெக்ட் பண்ண போறேன். kanchi மடத்துக்குள்ள போறோம். ஒரு நண்பகல் வேளை. பெரியவா நித்திய அனுஷ்டானங்கள் முடிச்சு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிச்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து சில சத்சங்கங்களையும் காரியங்களெல்லாம் உட்காந்து கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு அமைதியா அப்படியே பிரசாதம் கொடுத்து வந்துட்டே இருக்கார். ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், டாக்டரேட் வாங்கினவர். எதுல? பாட்டனில பாட்டனில தாவரவியல். பெரியவர் மீது பக்தி கொண்டவர். ரொம்ப சிரத்தையா துண்டை இடுப்புல கட்டிட்டு நெடுஞ்சாங்கடையா விழுந்து அக்ஷத பிரசாதம் குங்குமம் கல்கண்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு பெரியவா கொடுத்த பழங்கள்லாம் வாங்கிட்டு தன்னுடைய சுய அறிமுகம்லாம் நடந்தது. எல்லாரும் சொன்னா பெரிய ப்ரொஃபஸர், பாட்டனியில ரொம்ப கரகண்டவர் இவர் எல்லாம் பெரியவா கேட்டுட்டே இருந்துட்டு திடீர்னு கேட்டாராம், வெற்றிலைக்கு பேர் காரணம் என்ன? அவரு பெரியவா கேட்டுட்டு அந்த செய்தியை நான் படிச்ச போது அப்படியே வியந்து போயிட்டேன். வெக்கிச்சு போய் நின்னாராம் ப்ரொஃபஸர். என்ன பெரியவா, என்ன இந்த வெற்றிலைக்கு பேர் காரணம் என்ன, எதனால அப்படி வந்தது?
டக்குன்னு புத்திசாலியா ப்ரொஃபசர் சொல்லிட்டாரு, பெரியவா சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன்ட்டாராம். பெரியவா சிரிச்சுட்டே சொன்னாலாம், பொதுவா வெத்தலை கொடியில தான் பூக்கும். கொடியில எந்த கொடியிலையும் பூ இருக்கும், மலரும், காய் உண்டு. எந்த கொடியிலையும் பூ இருக்கும், பிறகு காய் உண்டு, மறந்துடாதீங்க, மலர் உண்டு. வெத்தலை கொடியில மட்டும்தான் பூ கூட பூக்காது, வெறும் இலை மட்டும்தான். வெத்தலை கொடியில மட்டும்தான் பூ கூட பூக்காது, வெறும் இலை மட்டும்தான். வெற்றி இலையோடு இருப்பதனால்தான் அதற்கு வெற்றிலை. வெற்றி இலையோடு இருப்பதனால்தான் அதுக்கு வெற்றிலை. உடனே இவர் சொன்னாராம், பெரியவா டாக்டரேட்டே உங்களுக்கு கொடுக்கலாம் பாட்டனியில இருந்தாராம். அப்புறம் பெரியவா சொன்னாராம், ராமாயணம் நீங்க படிச்சிருக்கலோ? படிச்சிருக்கேன் பெரியவா. சீத்தை எங்க இருந்தா? அயோத்தியில இருக்க வேண்டியவ அசோகவனத்துல இருந்தா, ராமனை பிரிஞ்சு இருந்தா, அங்க மரத்துல வனவாசத்துல இருந்தா. இத போய் அண்டர் நாயகன் அருள் தூதன் ஞான்னு சொன்னது யாரு? ஆஞ்சநேய பெருமான். ராமன் கொடுத்த கணையாளிய காட்டிட்டு சேர்த்துட்டு சும்மா இல்லாம சீதாம்மாவை வணங்கி, பிராட்டியாரே என் மேல ஏறிக்கோங்கோ, சர்ன்னு கொண்டு போய் விட்டுடுறேன்னு சொன்னார். அதுக்கு பிராட்டி என்ன சொன்னா, அல்லல் மாக்கள் இலங்கை எது ஆகுமோ எல்லை நித்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது என் தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசென்று வீசினேன். துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் இங்கேதான் இருப்பேன். என் புருஷன் வந்து கோதண்டத்தினுடைய பெருமை பேசி என்னை எடுத்துன்னு போகணும், நான் சேமமா இருக்கேன், இங்க இருக்கேங்கிறத சொல்லிடுங்கிறத குறிப்பால உணர்த்தினார். எல்லாம் சரி, ஆனா துன்பப்பட்டு துயரப்பட்டு இருந்த இந்த சீத்தைக்கு உயிர் கொடுத்தது நம்ம ஆஞ்சநேயர் அல்லவா? எனவே பரிசு பொருளா கொடுக்கறதுக்கு அங்க இங்க பார்த்தாலாம் சீத்தை எதுவும் இல்லை. நான் அசோகவனம், அங்கங்க கொடியில இலை இருந்திருக்கு, அங்கங்க கொடியில இலை இருந்திருக்கு. அதை பறிச்சு மாலையா தொடுத்து வெற்றி இலை மாலையை போட்டதுனால, வெற்றி இலை மாலையை போட்டதுனால இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும்னா அனுமனுக்கு வெற்றிலை மாலை போடுறோம். இப்படி பல விஷயம் இருக்குன்னாராம். அவர் திருப்பி நெடுஞ்சாங்கடியா விழுந்து சொன்னாராம், பெரியவா பாட்டனியில பெரிய என்சைக்ளோபீடியாவா இருக்கலே, சங்கரா சங்கரான்னு கன்னத்துல போட்டாராம். என்ன சார், என்ன சார், ஆன்மீகமா, விஞ்ஞானமா, வேதமா, அறிவியலா, பாட்டனியா? பெரியவா ஒரு ஞானக்கடல். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.